Hi friends, welcome to Vasantham விலாங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நெற்பவளம் செடி பார்ப்போங்க. நெற்பவளம் செடி ஈஸிங்க. இது வந்து ஒரு நெற்பயிர் வச்சா நம்ம எப்படி வளருமோ அந்த மாதிரி வருது. இதனுடைய காய் காய்க்கிறது வந்துகிட்டே இருக்குதுங்க. நம்மளுக்கு காய் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்குது. நான் நிறைய காய் இதில் பறிச்சிருக்கேன். இது ஒரு சீட் ஷேரிங்கில் தான் எனக்கு இந்த விதைகள் கிடைச்சிது. இந்த விதைகள் மூலயமா போட்டது ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆனால் முளைச்சி வரும்போது அதுக்கப்புறம் பார்த்தா காய் வைக்கும் போது தான், ஏன்னா நம்மளுக்கு புதுசில் இந்த செடி எப்படி வளரும்னு தெரியாது. அதுக்கப்புறம் தான் ஓ நம்ம நெற்பவளம் நம்மளுக்கு வந்து ஷீட் ஷேரிங்கில் கொடுத்தது. நிறைய காய் வைக்குதுங்க. அதை வந்து நம்ம பவளம் மாதிரி கோர்த்து போட்டுக்கலாம் போல். இது வந்து ரொம்ப நல்லதாங்க. இது வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் வைப் உள்ள செடின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணர் வந்து இந்த மாலையை கோத்துட்டு போயிட்டு போரில் வென்றதாகவும் இதில் வந்து இதிகாசங்களில் கூறப்படுகிறது. எனக்கு நான் படித்ததில் தெரிஞ்சு கொண்டதுங்க இது. அதனால் இது வந்து வாஸ்து செடியாகவும் அது அதிர்ஷ்ட செடியாகவும் இதை பார்க்குறாங்க. இது நல்லாவே வளருதுங்க. ஈஸி மெயின்டெனன்ஸ், எந்த நம்ம வந்து புதுசாக கேர் கொடுக்கணும்னு எதுவுமே தேவையில்லை. நல்லாவே வளருது. இது நம்ம மாடி தோட்டத்தில் இது இப்போ கரெக்டாக ஒரு வருஷமாக இது நல்லா இருந்து நல்லா வருதுங்க. நிறைய காய் வச்சுட்டே இருக்குது. இதுக்கு நல்லா முதிர்ச்சி அடையும் போது இந்த காய் வந்து கருப்பாயிடுது. நல்லாவே வந்து அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மணி மாதிரி நெற்பவளம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் இந்த வாட்டி நிறைய இருந்ததுங்க, என்னால் எடுக்க முடியல. அதனால் கட் பண்ணி விட்டால் புதுசாக வரும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தேன். ஏற்கனவே இவ்வளோ சேகரித்து வச்சுருக்கேன், இன்னும் சேகரிக்கணுங்க. எல்லாத்தையும் எடுத்தோம்னா இதை விட டபுள் பங்கு வரும் போல். இதையும் நம்ம கையில் மாலையாகவும் கழுத்தில் மணியாகவும் கோர்த்து போட்டுக்கும் போது ஹீட்டையும் நல்லா கம்மி பண்ணுமாம். இதன் வளர்ப்பு முறை ரொம்ப ஈஸிங்க. ஈஸியாக வளர்க்குறேன். விதைகள் கிடைச்சா ஈஸியாக எந்த நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல் இல்லை. சாதாரண மண்கலவை மூலமாக நல்லாவே வளர்த்து அறுவடை எடுக்கலாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends, thank you.